தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு குரோம்பேட்டையில் மகளிரணி சார்பில் நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் குரோம்பேட்டையில் குரோம்பேட்டை பகுதி தலைமை சுகன், குரோம்பேட்டை பகுதி தலைமை ஷர்மா, மாவட்ட மகளிரணி தலைமை ஐஸ்வர்யா மதன், குரோம்பேட்டை பகுதி மகளிரணி தலைமை பிரேமா ஆகியோர் தலைமையில் மாவட்ட மகளிரணி தலைமை லதா முத்து ஏற்பாட்டில் குரோம்பேட்டை 27வது வார்டில் பள்ளி குழந்தைகளுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் அதனைத் தொடர்ந்து 300க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மினல்குமார், சமூக ஊடகப் பிரிவு இணைச் செயலாளர் அறிவானந்தம், மாவட்ட இணைச் செயலாளர் மதன்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் உள்ளிட்டவை வழங்கி அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள், வழக்கறிஞரணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வேணுண்ணா ரெண்டு நோட்டு ரெண்டு பேனா வேண்டாம் வேண்டாம். சுகன் சுகன் அவர்கிட்ட கேளுங்க.
நீ போய் வாங்கி.
அல்ல கொஞ்சம் பின்னாடி வாங்கலாம், கொஞ்சம் பின்னாடி.
பேக்ரவுண்ட்ல மியூசிக்லாம் போட ஆரம்பிச்சு உங்களுக்கு.
ஆமா,
எப்ப பார்த்தாலும் பேசுறது கேட்டுனே இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் கண்டென்ட், அதுக்கப்புறம் மியூசிக்கா.
நான் வந்து கொஞ்சம் பின்னாடி தான் நல்லா இருக்கும். கொஞ்சம் பின்னாடி. ஆ ஓகே. ஏன்னா அப்போ ஃப்ரேம் வைக்க முடியும்.
அவர் நோட்டு கேட்டாரா?
ஏய் சாப்பிட்ற சாப்பிடு. இல்லைண்ணா நீங்கள் அவர்கிட்ட வாங்க. அங்கே அவங்க.
மாவட்டத்தை காணோம், வெளியே வந்துட்டோம். பொம்பளை பையன்.
ரப்பர் தான் இருக்கு. யாரு சாக்லேட் வாங்கிக்கலாம்.
அக்கா, இங்க பாருங்க.
தட்டி காலி. இலை இருக்கு பாருங்க.
வா பிரிசி. ஆனந்தி, ஆனந்தி
ஆயா போடு, ஆயா போடு.
ஆனந்தி, ஆனந்தி. அவரு வந்தாரு. மதனண்ணா வாங்க. தீனி பல்ல கட்டணும்.
6667283.
இத முக்கியமா செய்தியில வரட்டும்.